ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த முடிவு அறிவிக்கப்பட்ட பின்னர் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலைக்குழுக் கூட்டம் நடைபெற்றது. பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள மாநிலங்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு மத்திய உள்துறை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சண்டை நிறுத்த முடிவுக்குப் பின்னர் ஜம்மு மற்றும் பூஞ்ச் பகுதியில் அமைதி திரும்பியுள்ளது. பங்களாதேஷில் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்டுள்ளது. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங், தேவ் ஜாவியா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த முடிவு அறிவிக்கப்பட்ட பின்னர் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலைக்குழுக் கூட்டம் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றனர். இந்நிலையில் மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுடன் காணொலி வாயிலாக நேற்றிரவு ஆலோசனை நடத்தினார். எல்லைக்கு அப்பாலிலிருந்து துப்பாக்கிச்சூடு ஏதேனும் நிகழ்ந்தால் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தங்கள் பகுதிகளில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும் அம்மாநில அரசுகளை அவர் கேட்டுக் கொண்டதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் மேற்கொள்வதென்று ஒப்புக் கொள்ளப்பட்ட முடிவை சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தான் மீறியதாகவும் இந்தியா இதற்கு தகுந்த பதிலடி கொடுத்ததாகவும் வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நள்ளிரவு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுபோன்ற அத்துமீறல்களை இந்தியா பொறுத்துக் கொள்ளாது என்றும் இதனை கடுமையாக கருதி தீவிரமான மற்றும் பொறுப்பான நடவடிக்கையை இந்தியா மேற்கொள்ளும் என்றும் தெரிவித்தார். எல்லையில் நிலவும் சூழலை ராணுவம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தொடர்ந்து பாகிஸ்தான் அத்துமீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்க ராணுவத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நேரடியாக நடைபெற்ற கருத்து பரிமாற்றங்கள் அடிப்படையில்தான் சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அமெரிக்கா அல்லது வேறு எந்தவொரு நாட்டின் தலையீட்டால் அல்ல என்றும் திரு விக்ரம் மிஸ்ரி தெளிவுபடுத்தினார். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ், பிரிட்டன் பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர், நேபாள் பிரதமர் திரு ஷர்மா ஒலி, பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைவர் திரு முகமது யூனுஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். சண்டை நிறுத்த முடிவுக்குப் பின்னர் ஜம்மு மற்றும் பூஞ்ச் பகுதியில் அமைதி திரும்பியுள்ளது. எல்லைக்கு அப்பாலிலிருந்து துப்பாக்கிச்சூடு எதுவும் நடைபெறவில்லை என்றும் ட்ரோன்கள் ஏதும் தென்படவில்லை என்றும் பாதுகாப்புப் படையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் நக்ரோட்டாவில் உள்ள ராணுவ தளத்தின் அருகே சந்தேகத்திற்குரிய நபர் நடமாட்டத்தை அடுத்து பதற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து பாதுகாப்புப் படையினருக்கும் அந்த நபருக்கும் ஏற்பட்ட துப்பாக்கிச் சண்டையின்போது ராணுவ வீரர் ஒருவர் காயமடைந்தார். ராணுவத்தினர் விரைந்து மேற்கொண்ட நடவடிக்கையால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டதாக பாதுகாப்புத்துறையின் சமூக வலைதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் தொடர்ந்து பொதுமக்கள் வீடுகளுக்குள் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மின் இணைப்பு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் உஷார் நிலை திரும்பப் பெறப்படவில்லை என்றும் அமிர்தசரஸ் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பலுச்சிஸ்தான் மாகாணத்திற்கு உட்பட்ட 39 இடங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்பதாக பலுச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த தாக்குதல்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்து நடத்தப்பட்டதாகவும் முக்கிய பல இலக்குகள் தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையம், ராணுவ வாகனங்கள், முக்கியமான நெடுஞ்சாலைகளில் உள்ள கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக பலுச்சிஸ்தான் விடுதலை ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ஜெயந்த் பலூச் தெரிவித்தார். சில காவல் நிலையங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் முக்கியமான சாலைகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பாகிஸ்தானில் செயல்படும் இந்த அமைப்பு பலுச்சிஸ்தான் பகுதியை தனி நாடாக்க வேண்டும் என்று ஆயுதமேந்தி போராடி வருகிறது. பாகிஸ்தான் ராணுவம் தவறாக ஏவுகணையை வீசியதால் அது இலக்கை எட்டாமல் அந்நாட்டில் உள்ள பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் குருத்வாரா அருகே விழுந்து வெடித்தது. சீக்கிய மக்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியில் அது விழுந்ததால் மக்களிடையே பதற்றம் ஏற்பட்டது. பிரார்த்தனையின்போது இந்த சம்பவம் நிகழ்ந்திருந்தால் ஏராளமானோர் உயிரிழந்திருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஒத்திவைக்கப்பட்ட பட்டய கணக்காளர் தேர்வு இம்மாதம் 16ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெறும் என்று இந்திய பட்டய கணக்காளர் பயிற்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்பட்டதை அடுத்து கடந்த 9ஆம் தேதி தொடங்கவிருந்த இந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இந்த புதிய தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் உணவு பதப்படுத்துதல் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக தமிழகத்திற்கு மத்திய அரசு விருது வழங்கியுள்ளதாக இந்த திட்டத்திற்கான மாநில மேலாளர் திரு நந்தகுமார் தெரிவித்துள்ளார்.
பிரதம மந்திரியின் குறு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்துவதற்கான திட்டத்தில் இதுவரை தமிழகத்தில் 15,400 பயனாளிகள் அடைந்துள்ளனர். இந்த திட்டம் 5 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் முறையாக செயல்படுத்தி வந்தது. இதில் ஒரு ஆண்டிற்கு முன்னராகவே தமிழ்நாட்டுக்கு அளிக்கப்பட்ட இலக்கினை நாம் எழுதிவிட்டோம். இதற்காக மத்திய அரசு நம்மளுக்கு கூடுதலாகவும் மானியங்களும் பயனாளிகளும் நம்மளுக்கு வந்து டார்கெட் புதுசா ரிவைஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. மேலும் 8,000 பயனாளிகள் வந்து பயன்பெறுவதற்காக இந்த வருஷத்துக்கு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையும் 762 பயனாளிகள் இதுவரை பனை மற்றும் மற்ற உணவு சார்ந்த மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் வந்து பயனடைந்திருக்காங்க. இதுல வந்து விவசாயிகள் தங்களோட பொருட்களை மதிப்பு கூட்டுதல் பண்ணி அதுல ஒரு கணிசமான லாபம் அடையணுன்ற ஒரு உள்நோக்கத்துடன் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இத்திட்டத்தின் மூலமாக 35% வந்து இந்த திட்டத்துல மானியம் அளிக்கிறாங்க. நீங்க வாங்கக்கூடிய மிஷினரிஸ்க்கு மானியம் கொடுக்குறாங்க.
உதகமண்டலத்தில் நடைபெறும் கோடை விழாவின் ஒரு பகுதியாக சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் 136வது தேசிய அளவிலான நாய் கண்காட்சி நேற்று தொடங்கியது. இதில் நாடு முழுவதிலுமிருந்து ஏராளமான நாய்கள் கலந்து கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் களை கட்டி வரும் நிலையில் கோடை சீசனில் நிலவும் மிதமான காலநிலையை அனுபவிக்க ஆயிரக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் வருகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலாப் பயணிகள் கண்டு ரசிக்கும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். இந்நிலையில் தென்னிந்திய கென்னல் கிளப் சார்பில் உதகையில் தேசிய அளவிலான நாய் கண்காட்சியும் நடத்தப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டிற்கான 136வது மற்றும் 137வது தேசிய அளவிலான நாய் கண்காட்சி உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் தொடங்கியது. 3 நாட்கள் நடத்தப்படும் இந்த கண்காட்சியில் நாய்களுக்கான கீழ்ப்படிதல் போட்டி, அனைத்து வகையான நாய்களுக்கான கண்காட்சி மற்றும் இதர போட்டிகளும் நடைபெறுகிறது. குறிப்பாக dachshund, golden retriever, great Dane ஆகிய ரகங்களுக்கான சிறப்பு கண்காட்சிகள் நடத்தப்பட்டது. மேலும் German shepherd, Labrador, Siberian husky, beagle மற்றும் உள்நாட்டு ரகங்களான ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை உள்ளிட்ட 55 வகைகளில் 450க்கும் மேற்பட்ட நாய்கள் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டுள்ளன. உதகையிலிருந்து சரவணன்.
பங்களாதேஷில் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்டுள்ளது. அக்கட்சியின் தலைவர்கள் மீதான வழக்கு முடியும் வரை தடை நீடிக்கும் என்று பங்களாதேஷின் இடைக்கால அரசின் தலைவர் திரு முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். டாக்காவில் நேற்றிரவு நடைபெற்ற அரசுக்கு ஆலோசனை வழங்கும் குழுவின் சிறப்புக் கூட்டத்தில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். தவறிழைக்கும் அரசியல் கட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும், அந்த கட்சியோடு இணைக்கப்பட்டுள்ள அமைப்புகள் மற்றும் ஆதரவாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், சர்வதேச குற்றச்சட்டத்தில் சில திருத்தங்களை மேற்கொள்ளவும் இந்த குழு ஒப்புதல் வழங்கியதாகவும் திரு முகமது யூனுஸ் தெரிவித்தார். அவாமி லீக் அரசுக்கு எதிராக கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற்ற போராட்டத்தின்போது அறிவிக்கப்பட்ட ஜூலை பிரகடனத்தை இறுதிப்படுத்தி அடுத்த 30 நாட்களுக்குள் வெளியிடுவது என்றும் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவிய பதற்றமான சூழல் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட IPL cricket போட்டிகளை மீண்டும் நடத்துவது குறித்து இன்று முடிவு செய்யப்படும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவர் திரு ராஜீவ் சுக்லா கூறியுள்ளார். ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங், தேவ் ஜாவியா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை இந்தியாவின் கபீர் ஹன்ஸ், ரஷ்யாவின் இவான் டெனிசோவ் இணையை வென்றது. முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. கொழும்பில் இப்போட்டி காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த முடிவு அறிவிக்கப்பட்ட பின்னர் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது. பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ள மாநிலங்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு மத்திய உள்துறை அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சண்டை நிறுத்த முடிவுக்குப் பின்னர் ஜம்மு மற்றும் பூஞ்ச் பகுதியில் அமைதி திரும்பியுள்ளது. பங்களாதேஷில் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்டுள்ளது. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங், தேவ் ஜாவியா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.